المساكين يا ذا القوة المتين يا أرحم الراحمين. கிருபையுள்ள ரப்பே ரஹ்மானே, தூய்மையானவனே, பரிசுத்தமானவனே, கருணையுள்ள ரப்பே அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் செய்த பெரிய பெரிய குற்றம் பிழைகள் அனைத்தையும் மன்னித்து மாஃபாக்குவாயாக. கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, மன்னிக்க கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, மன் அடியார்களை மன்னித்து மகிழ்பவனே யா அல்லாஹ், நீ எங்களை கைவிட்டு விட்டாய், நிச்சயமாக யாருமே எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை மன்னித்து விடுவாயாக. இந்த சமுதாயத்தை நீ கபூல் செய்து கொள்வாயாக. இந்த உம்மத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எந்த தூய்மையான எண்ணத்துடன் யா அல்லாஹ் அனைத்து சமுதாய சகோதரர்களும் யா அல்லாஹ் ஒன்று கூடி இருக்கிறோமோ அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. என்றும் யா அல்லாஹ் இந்திய மக்கள் முஸ்லிம்களும் இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் ஒற்றுமையான முறையில் வாழ நீ அருள் புரிவாயாக. எந்த நேரத்திலும் எங்களுக்கு இடையில் பிளவுகளை நீ தந்து விடாதே யா அல்லாஹ். இங்கு மேடையில் கூடியிருக்கக்கூடிய யா அல்லாஹ் சமுதாய சகோதர சகோதரன் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ ஒற்றுமை என்னும் கயிற்றை நீ பற்றி பிடித்துக் கொள்ள நீ அருள் புரிவாயாக. எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. உயர்ந்த சொர்க்கத்தை தருவாயாக யா அல்லாஹ். மென்மேலும் யா அல்லாஹ் அனைத்து காரியங்களிலும் ஒற்றுமையான முறையில் ஒன்று கூடி செய்ய நீ அருள் புரிவாயாக. ரப்பே, எங்கள் நோன்புகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد صلى الله عليه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. بسم الله الرحمن الرحيم.
கொஞ்சம் தயவுசெய்து மீடியாக்காரர் கத்த வேண்டாம். நோன்பு திறக்கிற நேரம் யாரும் கத்தாதீங்க. இந்த அழைப்பு ஏற்ற அன்புக்குரிய சகோதரர்கள் கூட்டம் நிரம்பி இருக்கு, சத்தம் போடாம பெரியவங்க தலைவர்கள் வந்திருக்காங்க, நோன்பு திறந்திருக்காங்க. அன்பு சகோதரர்கள், மீடியா சகோதரர்களும் நோன்பு திறக்கிறதுக்கு கஞ்சியை கொடுங்க. தம்பிங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு கஞ்சி கொடுங்க. இதை முடிச்ச உடனே தலைவர்கள் பேசிட்டு துவா இருக்கு. கூட்டம் தயவு செய்து நான் கூட்டி இருக்கிற அனைவரும் தொழுதுட்டு மறுபடியும் வந்து இந்த நிகழ்ச்சியை நீங்க நடத்தி கொடுங்க. நன்றி.